வணக்கம், நாங்கள் வீரலப்பட்டி ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். நம்ம உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அண்ணன் அவங்க வந்து ரெண்டு வருஷம் வந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் வந்து எங்கள் ஊரில் நிறைய நலத்திட்ட உதவிகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ரோடு எங்கள் வீதியில் வந்து ரோடு போட்டது, கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தது எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாங்க. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் குடிநீர் பற்றாக்குறை இருந்தது. இந்த ரெண்டு வருஷத்துல ஆழ்துளை கிணறு நிறைய போட்டு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை எதுவுமே இல்லாதவாறு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடையில பொருள் எல்லாமே நல்லபடியா எல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க.
டெய்லியும் வந்து குப்பை இது வீதியில குப்பையெல்லாம் ஒழுங்கா எடுக்கிறாங்க. குப்பை வண்டி வந்து எடுக்குது. குடிக்கிறதுக்கு ஆர்ஓ வாட்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. ரேஷன் கடையில பொருள்கள் நல்லா இருக்குது. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பட்டா வாங்கி கொடுத்துருக்காரு. அறுபத்தி நாலு புது ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
வீரலப்பட்டி ஊராட்சியில எல்லா நலத்திட்ட திட்டங்களும் நல்லா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு அமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வண்டி கொடுத்துருக்காங்க. இலவச பேருந்து பயணமும் செஞ்சு வச்சிருக்காரு. மரக்கன்றுகள் அறுநூறு மரக்கன்றுகள் நட்டு.